அதிமுக கூட்டணியில் பாமக ஆழம் பார்க்கும் அன்புமணி! எடப்பாடியாரை சந்தித்த கோ.க.மணி நடந்தது என்ன? கடந்த ஒரு வாரத்திற்குள் இரண்டு முறை பாமக தரப்பிலிருந்து அதிமுக தலைமையை நேரடியாக சந்தித்து பேசப்பட்டுள்ளது. கடந்த ஒரு மாத காலமாக தொலைபேசியில் நடைபெற்று வந்த பேச்சுவார்த்தை தற்போது வெளிப்படையாக நடைபெற்று வருகிறது. தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கக்கூடிய பாமகவின் கௌரவ தலைவரான கோ.க.மணி சேலத்திற்கு சென்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து பேசியுள்ளார். அத்தோடு மேட்டூர் தொகுதி எம்எல்ஏவும் அன்புமணிக்கு மிகவும் நெருக்கமானவருமான சதாசிவமும் எடப்பாடி பழனிசாமியை நேரடியாக சந்தித்து பேசியுள்ளார். தமிழகத்தில் ராஜ்யசபா எம்பிக்களாக உள்ள வைகோ, அன்புமணி, வில்சன், சண்முகம், அதிமுகவின் சந்திரசேகரன் ஆகியோரின் பதவிக்காலம் ஜூலை மாதத்துடன் முடிவடைய உள்ளது. தற்பொழுது சட்டமன்றத்தில் உள்ள பலத்தின்படி திமுக கூட்டணி மூன்று இடங்களிலும் அதிமுக மற்றும் பாஜக கூட்டணி இணைந்தால் இரண்டு இடங்களிலும் வெல்ல முடியும். திமுகவை பொறுத்தவரை ஒரு சீட்டை கமலுக்கு கொடுத்துவிட்டு இரண்டு எம்பி பதவிகளை தங்கள் கட்சியை சேர்ந்தவருக்கு வழங்கிவிடும். அதிமுகவை பொறுத்தவரை ஒரு சீட் நிச்சயமாக அதிமுகவிற்கு என்றும் மற்றொரு போட்டி இருக்கக்கூடிய சீட் யாருக்கு என்பதுதான் மில்லியன் டாலர் கேள்வி. அதாவது நான்கு எம்பி பதவிகளை போட்டியில்லாமல் தேர்வு செய்ய முடியும். எஞ்சிய ஒரு சீட்டுக்கு அதிமுக பாஜக இணைந்தால் மட்டுமே போட்டி இல்லாமல் ஜெயிக்க முடியும். இந்த போட்டி இருக்கக்கூடிய ஒரு ராஜ்யசபா சீட்டை தான் பாமக குறிவைத்துள்ளது. ஜூலை மாதத்துடன் பதவிக்காலம் முடிவடைய உள்ளதால் அதிமுக ஆதரவுடன் மறுபடியும் ராஜ்யசபா எம்பியாகும் வகையில் அன்புமணி காய் நகர்த்துகிறார். அதாவது தற்பொழுது தேசிய ஜனநாயக கூட்டணியில் உள்ளதால் பாஜக எம்எல்ஏக்களின் ஆதரவு அன்புமணியால் பெற்றுவிட முடியும். ஆனால் அதிமுக ஆதரவு தேவை என்பதால் தான் கோ.க.மணி தூது சென்றுள்ளதாக கூறுகிறார்கள். அதே சமயம் அதிமுக கூட்டணியில் உள்ள தேமுதிகவும் ஒரு ராஜ்யசபா சீட்டை எதிர்பார்த்து காய் நகர்த்தி வருகிறது. அதிமுகவுடன் எழுத்துப்பூர்வமாக எந்த ஒப்பந்தமும் இல்லாத நிலையில் அதிமுக கூட்டணியில் தங்களுக்கு ஒரு ராஜ்யசபா சீட் வழங்கப்பட உள்ளதாக பிரேமலதா கூறி வருகிறார். ஆனால் அதிமுக தரப்பு இந்த விவகாரத்தில் மௌனம் காத்து வருகிறது. இந்த நிலையில்தான் பாமக தரப்பு எடப்பாடியை சந்தித்து ராஜ்யசபா தேர்தலில் ஆதரவு கோரியுள்ளது. அதாவது தற்பொழுது அதிமுக கூட்டணியில் உள்ள தேமுதிகவிற்கு ஒரு ராஜ்யசபா சீட்டை கொடுத்தாலும் பாமக மற்றும் பாஜக ஆதரவை தேமுதிக பெற வேண்டும். பிரேமலதாவிற்காக பாமகவோ பாஜகவோ இறங்கி வருவது சந்தேகம். அதே சமயம் பாமகவிற்காக பாஜக இறங்கி வர வாய்ப்புள்ளது.
எனவே இந்த விவகாரத்தில் எடப்பாடி எடுக்கும் முடிவுதான் ராஜ்யசபா எம்பி ஆகப்போவது அன்புமணியா இல்ல தேமுதிகவின் எல் கே சுதீஷா என இறுதி செய்யும். இதனிடையே ராஜ்யசபா சீட் தொடர்பாக பேசச் சென்ற பாமக கௌரவ தலைவர் கோ.க.மணி ராமதாஸ் சார்பில் சட்டமன்ற தேர்தல் கூட்டணி தொடர்பாக பேசியதாக கூறப்படுகிறது. ராமதாஸ் கூறிய சில விஷயங்களையும் மணி எடப்பாடியாரிடம் எடுத்து கூறியதாக சொல்கிறார்கள். இந்த விஷயத்தில் அன்புமணிக்கு உடன்பாடு இல்லை என்றாலும் கூட ராமதாஸ் செயல்பாடு அதிமுக பாமக கூட்டணியை நோக்கி கொண்டு செல்வதாகவே பார்க்கப்படுகிறது.